காசாவை தொடர்ந்து மேற்கு கரையிலும் பாலஸ்தீனியர்கள் தங்களது ஆயுத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். முன்னதாக அல் குத்ஸ் படைப்பிரிவின் கமாண்டர் அபு சுஜா உள்ளிட்ட 5 போராளிகள் தங்கியிருந்த கட்டிடத்தை சுற்றி வளைத்து ஆக்கிரமிப்பு படைகள் பல மணி நேர தாக்குதலை தொடுத்தன. அதில் அபு சுஜா உள்ளிட்ட 5 போராளிகள் வீரமரணம் அடைந்து விட்டதாக பாலஸ்தீனிய படைகள் அறிவித்துள்ளன. அதே நேரம் இதற்கு பதிலடியாக தங்களது தாக்குதல்கள் இரண்டாம் கட்டத்தை எட்டிவிட்டதாகவும் வியாழக்கிழமை ஆக்கிரமிப்பு படைகளை குறிவைத்து பல கட்ட தாக்குதல்களை நடத்தியதாக அல் குத்ஸ் படை அறிவித்துள்ளது. துல்கரமில் உள்ள அல் மன்ஷியா பகுதியில் இஸ்ரேல் தரைப்படையை குறிவைத்து கொரில்லா தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல் குத்ஸ் படை தெரிவித்துள்ளது. வெடிகுண்டுகள், துப்பாக்கிகள் மூலம் கொடுக்கப்பட்ட பதிலடியில் ஆக்கிரமிப்பு படை நேரடி சேதத்தை எதிர்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே பகுதியில் நடைபெற்ற மற்றொரு சம்பவத்தில் இஸ்ரேலின் இராணுவ வாகனம் IED வெடிகுண்டால் நேரடியாக தகர்க்கப்பட்டதாகவும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதேபோல் ஜெனின் பகுதியில் இஸ்ரேல் இராணுவ வாகனத்தை குறிவைத்து சக்தி வெடிகுண்டு வெடித்து சிதறியதில் ஆக்கிரமிப்பு படையில் உயிரிழப்பு அல்லது காயங்கள் ஏற்பட்டதாக ஹமாஸின் இராணுவ பிரிவான அல் கசாம் படை தெரிவித்துள்ளது. காசா மற்றும் மேற்கு கரையில் சிந்தப்படும் ரத்தம் பாலஸ்தீனியர்களின் ஒற்றுமை மற்றும் எதிர்ப்பை வலுப்படுத்தும் என்றும் இது போரின் போக்கை மாற்றி வருவதாக பாலஸ்தீனிய குழுக்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளன.